நம்ம இன்றைக்கி வந்து மதுரை பால்பன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவு போட்டுக்கிடுவோம். மைதா மாவு வந்து நல்லாவே சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கிறணும். ஒரு 1.5 கப்பு போடுறேன். கொஞ்சம் பேக்கிங் சோடா போடுவோம். ஏன்னா அதெல்லாம் போட்டால் தான் நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம ஆப்ப சோடா போடுற போது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு நம்ம நினப்போம். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி பலகாரங்கள் சுடும் போது அது கொஞ்சம் போட்டால் தான் நமக்கு நல்லா மெதுவாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் சீனி போடுவோம். இப்போ வந்து இதுக்கு வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கோம். தயிரை ஊற்றிக்கிடுவோம். தயிர் ரொம்ப ஊற்றக்கூடாது, ஓரளவு ஊற்றணும். ரொம்ப புளிச்ச தயிராகவும் இருக்கக்கூடாது. இதை வந்து நல்லா வந்து கிண்டி விட்டு கரைச்சிக்கிடுவோம். நம்ம நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிடுவோம். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது, ஓரளவு. இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு ஒரு 1 மணி நேரம் ஊற விட்டுறணும். இதை வந்து நல்லா புளிக்கணும். தயிர் ஊற்றிருக்கிறதுக்கு அதுக்கும் சீக்கிரத்தில் புளிச்சிடும். சீனி எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கப்பு. தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுட போகிறோமோ அதுக்கு முங்குற அளவுக்கு நம்ம பிரட்டி எடுக்கிற அளவுக்கு சீனி பாகு வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம சீனி பாகு வந்து 1.5 டம்ளர்கிட்ட ஊற்றுறேன் தண்ணி. தண்ணி நம்ம 1.5 டம்ளர் ஊற்றினோம்னா இது வந்து நல்லா கரைஞ்சி ஒரு பிசுபிசுப்பு தன்மைக்கு வரணும். ரொம்ப பதம் வந்துடக்கூடாது. ஓரளவு நம்ம தொட்டு பார்த்தோம்னா பிசு பிசுன்னு இருக்கணும். இதை வந்து நம்ம காய்ச்சிக்கணும். இப்போ சீனி பாகு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் பிசு பிசு தன்மை வரல, பிசு பிசுன்னு வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் அது காயணும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி போடுவோம். இது நல்லா இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். நம்ம மாவு வந்து பிணைஞ்சி 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். நல்லாவே வந்துருக்கு. இங்கே நல்லா ஒரு பஞ்சு போல் இருக்கு, உளுந்த மாவு மாதிரி இருக்கு. நம்ம வந்து இப்போ எடுத்து சுட வேண்டியதுதான். எண்ணெய் வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தட்டி போடுவோம்.
சும்மா நம்ம வந்து வடை மாதிரி தட்டி போட வேண்டியதுதான். உருட்டி போடணும்னாலும் போடலாம், அது நம்ம இஷ்டம்தான். முதல்ல 4 போட்டு பார்ப்போம், அது எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதிகமாக போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து இது நல்லா கிளம்பி வருது. இப்போ நம்ம வந்து திருப்பி போடுவோம். இது நல்லா பண்ணு கணக்காக வருது, பொசு பொசுன்னு. நம்ம ஏற்கனவே தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கோம். நல்லா பண்ணு மாதிரி பொசுன்னு கிளம்பி வருது. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம இந்த மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம சுட்டு வச்சதை அதில் போடுவோம். நம்ம நிறையா சீனி பாகு வச்சிட்டோம்னா 2 3 போட்டு இப்படி இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக வச்சுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து தான் நம்ம அதை எடுக்க முடியும், ஒன்று ஒன்றா போட்டு. இது இந்த சூடாக இருக்குது பணியாரம் ஆகுது நமக்கு, இந்த பண்ணும் சூடாக இருக்குது, சீனிப்பாகும் சூடாக இருக்குது. அப்போ நமக்கு வந்து என்ன ஆகும்னா நல்லா அது உறிஞ்சிரும். உறிஞ்சி குலோப்ஜாம் கணக்காக ஆயிரும். நம்ம வந்து பண்ணு செஞ்சு முடிச்சாச்சு. அப்படியே குலோப்ஜாம் போல் இருக்குது. நம்ம அப்படி கரண்டியை வச்சு குத்தி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னும் இது வந்து நனையணும். நனைஞ்சதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம உடனே போட்டு எடுத்துருக்கோம். சூடாக இருக்குது. நல்லா 2-3 கிண்ணத்தில் எடுத்து வச்சு சீனிப்பாகு அதில் ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிடும்போது அப்படி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமைக்கி விட்ருங்க.